Tubetamil வணக்கம். இசைத்துறையில் இவரை தெரியாதவர்கள் இலங்கையில் இருந்தால் அது அதிசயம்தான். உலகளாவிய ரீதியில் புகழ்பெற்ற இசை பேரறிஞர், ராமநாதன் கலைக்கல்லூரி இசைத்துறையினுடைய தலைவராக இருந்தவர் டாக்டர் என் எம் வீ நவரத்னம் அவர்கள் நமது கலையகத்திற்கு வந்திருக்கின்றார். இன்று அவர் சொல்ல போகின்ற செய்தி சாதாரணமானது அல்ல, மிக வித்தியாசமானதாக இருப்பதனால் அதை உலகளாவிய தமிழர்கள் அறிய வேண்டும் என்று அவரை அழைத்து வந்திருக்கின்றோம். இங்கே எத்தனையோ வேலைப்பழுக்களின் மத்தியிலே நமது நேயர்களுக்காக வேண்டியும் ரசிகர்களுக்காக வேண்டியும் இந்த அரிய விடயத்தை கூற இருக்கின்றார். உலகமெல்லாம் பரவி வாழுகின்ற சங்கீதத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அறிய வேண்டிய பல தகவல்கள் இதில் இருக்கின்றது. நீங்கள் தவறாது கேட்க வேண்டிய ஓர் அற்புதமான பேட்டி இதுவாகும். வணக்கம். முதலில் இறைவணக்க பாடல்.
அண்டமாய் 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 அவனியாகி அறியுண்ணா பொருள் அதாகி அண்டமாய் அவனியாகி அறியுண்ணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரும் தெய்வமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளரை தெய்வமாகி என் திசை போற்றே நின்ற என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான திண்திரல் என் அருளீசனான திண்திரல் சரவணத்தான் திரள் சரவணத்தான் திரள் வீரனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை என் சிரசை காக்க. வணக்கம்.
வணக்கம். அருமையான பாடல். இந்த இசையை நீண்ட காலத்துக்கு முன்னர் கேட்டிருந்தேன். இப்பொழுதும் அதே கனிவு, அதே சிறப்பு, மாறாத துல்லியம், தெளிவு, தமிழ் இசை, ஏற்ற இறக்கம், பாடலின் ஞானம் எல்லாமே மின்னுகின்றது. அன்பு நண்பர் அவர்களே, நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும்.
வணக்கம்.
இருபத்தி மூன்றுக்கு மேற்பட்ட விருதுகளை பெற்றவர் நீங்கள்.
உங்களுடைய விருதுகளை நான் உங்களுடன் இல்லாத காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் பெற்றுவிட்டீர்கள்.
ஓ,
அதை உங்களுடைய குரலிலேயே பதிவு செய்தால் இந்த பேட்டிக்கு அது துணையாக அமையும்.
எனக்கு நிறைய விருது கிடைத்திருக்கின்றது. இலங்கை அரசு தேசிய விருது ஞான சிரோன்மணி, கானவிபூஷன், அடுத்தபடியாக கலாபூஷணம், கலைமாமணி, இது இலங்கை அரசினுடைய தேசிய விருதுகள். கலைஞான சுடர், இந்தியா அரசினுடைய, இந்திய நாட்டினுடைய, இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுடைய சர்வதேச உலகத்தமிழர் பண்பாட்டு நிறுவனம் தெய்வீக இசை பேரறிஞர் விருது, சர்வதேச Tamil அறிஞர் பேரவை சர்வதேச இசை பேரறிஞர் விருது, கரந்தை தமிழ்ச்சங்கம் இசைத்தமிழ் வேந்தர் விருது, மதுரை தமிழ்ச்சங்கம் தமிழிசை பேராறு விருது, காஞ்சிபுரம் பச்சையப்பா திருவையாறு ஔவைக்கோட்ட Tamil அறிஞர் பேரவை இணைந்து இசை பேரொளி விருது. இதைவிட மிகச்சிறந்த விருதுகள் பல பெற்றிருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் இது போதும் என்று.
மிகவும் நல்லது. விருது உங்களுடைய ஒரு பிரியோசனமும் இல்லை.
இதையெல்லாம் பேசுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஆனால் அந்த விருதுகளினுடைய அட்டவணையை பார்த்த பொழுது பெரிய சாதாரண இடங்களிலே விளையாட்டுத்தனமாக கொடுத்த விருதுகள் அல்ல, எல்லாமே பெரும் பெரும் அறிஞர்களுக்கு விருதுகளை வழங்கியவர்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள். ஓ,
இன்றைய நாளிலே நாங்கள் எதற்காக சந்திக்கின்றோம் என்றால், இசை, இசை மருத்துவ யோகம் போன்றவற்றை உருவாக்குவது தொடர்பாக மாணவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு அருள்மிகு செல்வ சந்நிதி முருகன் ஆலயத்திலே இந்த பணியை நீங்கள் முன்னெடுப்பதற்கு முன்னதாக இந்த முன்னோட்ட நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த அற்புதமான வகுப்பிலே, அதாவது இந்த மண்டபத்திலேயே மழை பெய்த பொழுது மழையை நிறுத்த பாடியவர் நீங்கள். மழை நின்று போனது. மழை வருவதற்கும் மழையை நிறுத்துவதற்கும் பாடல்களை பாடுகின்ற பரிசோதனைகளை செய்கின்ற ஒரு இசை சித்தர் போல உங்களுடைய வாழ்க்கை அமைந்திருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. அதை நேரடியாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம், மற்றவர்களும் பார்க்க வேண்டும். அதை இளையோரிடையே கொண்டு வர வேண்டும். இன்று போருக்கு பின்னர் சிதைவடைந்திருக்கின்ற இந்த சமுதாயத்தை கூட்டி அள்ளி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற உங்களுடைய அந்த இடையறாத முயற்சியினுடைய விடயம் என்ன என்பதை கூறுங்கள்.
எனக்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகள், ஐந்து வீடுகள் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றன. அதிலே மிக மிக பிடித்த, என்னுடைய மனதிலே என்னை அறியாமல் கவர்ந்து கொண்டிருக்கின்ற இடம் தொண்டமானாறு செல்வச்சன்னதி. அதை நான் வெளியில் சொல்வதில்லை. அங்கே எனக்கு பல அரிய காட்சிகள் முருகப்பெருமான் காட்டினார். இந்த நேற்று முன்தினம் நான் அங்கே சென்ற பொழுது எனக்கு ஒரு அரிய காட்சி அங்கே கிடைத்தது. அந்த தொண்டமானாற்றுக்கும் இந்து சமுத்திரத்துக்கும் இடையிலே மிகப்பெரிய அகழி, ஒரு அரை மைல் நீளமான அகழி. அதால தான் அந்த இந்து சமுத்திரத்தில் இருந்து கடல் தொண்டமானாற்றை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எங்கும் காண முடியாத காட்சி. அங்கே ஐராவரஸ் முனி முனிவருடைய சமாதி இருக்கின்றது. முருகப்பெருமானுடைய மிக பெரும் அருள் பெற்ற வீரவாகு தேவருடன் இருந்த அந்த முனிவருடைய சமாதி அங்கே இருக்கின்றது. வீரவாகு தேவர் அங்கே வந்து தங்கி போயிருக்கின்றார்கள். அங்கே வந்து அவர் வைத்த வேல்தான் இன்றும் இருக்கின்றது. அதுதான் செல்வச்சன்னதிக்கு சிறப்பு. திரேத கிரேத துவாபர கலியுகத்திலே இந்த வேல் அங்கே இருக்கின்றது. இதுதான் சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அங்கே என்னுடைய மகனும் இதைத்தான் சொன்னார். அவர் நேற்று கிட்டத்தட்ட பதினெட்டு மணித்தியாலங்கள் இந்த கோயிலை சுற்றி ஒரு வரலாற்று பார்வையையும் ஒரு தெய்வீக பார்வையையும் ஒரு ஆன்மீக பார்வையையும் பார்த்துட்டு சொன்னார். உங்களுக்கு மிக பிடித்தமான இடம், நீங்கள் இருந்து பணி செய்யக்கூடிய ஒரு சிறந்த இடம் இந்த செல்வ சன்னதி தானே அப்பா.
உங்களுடைய மகனை பற்றியும் சொல்ல வேண்டும். அது
என்னுடைய மகன் பரந்தாமன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த இசை விரிவுரையாளர். இன்று இலங்கையிலே இந்தியாவிலே இருக்கக்கூடிய பாடகர்களுக்கு இணையாக பாடக்கூடிய சிறந்த கர்நாடக இசை, தமிழிசை, பன்னிசை மூன்றிலும் தலை சிறந்தவர். இதைவிட அவர் இந்துஸ்தானி இசை, மேலத்திய இசை இசையிலே மிக ஆழமான ஆய்வு செய்து வருபவர்.
அப்படிப்பட்ட ஒருவர் பதினெட்டு மணி நேரங்கள் அந்த செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தை பார்த்து தன்னுடைய தந்தையாருக்கு இது உகந்த இடம் என்று கூறியிருப்பது ஒரு அற்புதமான செய்தி.
ஓ ஓ அவர் நேற்று இதற்காகத்தான் வந்தார்.
வந்தார்.
வந்து பேசாமல் போய் அந்த அற்புதமான அந்த முனிவருடைய வள்ளியினுடைய சந்நிதிக்கு முன்னுக்கு மௌனத்திலே இருந்து விட்டார். இருந்து விட்டு சொன்னார், அப்பா இதுதான் இடம், இதை விட உலகத்தில் வேறு எங்கேயும் போக தேவையில்லை.
ம்
இங்கே எல்லா சித்திகளையும் எல்லா சக்திகளையும், அதாவது வந்து அங்கே இருந்து கொண்டு உங்களுடைய திருமுறை மருத்துவ, திருமுறையில் மருத்துவம் இருக்குது, திருமுறையில் யோகம் இருக்குது.
ம் ம் இருக்குது. ம் ம்
இந்த இதை கற்பிக்கிறதுக்கும் இதை வாங்கி கொள்றதுக்கும் ஆட்கள் வேணும். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால அதை வாங்கக்கூடிய மாணவர்களும் அந்த யோக நிலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய இசை மாணவர்களும் நமக்கு தேவை.
ம்
தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தளமாக அது காணப்படுகிறது. காரணம், பரந்து விரிந்த நிலப்பரப்பு. நான் உலகத்திலே மூன்று நான்கு மிகச்சிறந்த ஆலயங்களை பற்றி சொல்லுவேன். ஒன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயங்களைத்தான் பேசுகின்றேன். அடுத்தபடியாக நயினாதீவு நாகம்மாள் கோயில் ஏழு கடலையும் சுற்றி பார்த்து கொண்டிருக்கின்றது. தொண்டமானார் முகத்துவாரம் பொன்னம்பலவாணேஸ்வரர் கோயில், காளி சிவாலயம், இந்த இடங்களில் எல்லாம் கடல் போன்ற அருள், கடல் போன்ற அருள்.
அருள்.
எனவே இங்கே யார் இந்த அருளுக்கு பாத்திரமாக இருக்கின்றார்கள் என்றால் இந்த வள்ளி நாச்சியார். அவருடைய பார்வை தொண்டமானாற்றையும் இந்து சமுத்திரத்தையும் பார்த்து கொண்டு அங்கே முருகப்பெருமானுடைய வடிவமாக வந்த அந்த முனிவரை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதுதான் அந்த பூவரச மரம் இருக்கின்றது.
ம் ம்
அதிலே லிங்கங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சமாதி தான் இந்த முனிவருடைய சமாதி.
சமாதி.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அங்கதான் அந்த சித்துக்கள்.
அப்படியானால் அந்த இடத்தில் இருந்து நீங்கள் செய்ய இருக்கின்ற அந்த மகத்தான யாகம் போன்ற இசைப்பணி என்ன?
இந்த பன்னிரு திருமுறைகள் மூன்று விடயங்களை செய்கின்றன. நான் கண்ட அனுபவம், அனுபவத்தை தான் நான் பேசுகின்றேன். பாடுவது என்பது வேறு, படிப்பது என்பது வேறது, கற்பிப்பது என்பது வேறு, விரிவுரை செய்வது என்பது வேறு, அனுபவம் வேறு. நான் அறுபது ஆண்டுகள் இந்த திருமுறையை பாடியிருக்கின்றேன். ஆறு வயசுல பாடினான் அம்பாவுடைய ஆலயத்திலே.
ம்.
எனக்கு பாட்டு தெரியாத காலத்திலே என்னை வடக்கு மாகாண அரசாங்க அதிபர் ஸ்ரீகாந்தா தன்னுடைய மடியிலே வச்சு உனக்கு தெரிந்ததே பாடுகின்றார். நான் சரி பிள்ளை, எனக்கு தெரியாது, வாயில வந்ததை பாடினேன்.
ம்.
அது ஒரு சின்ன சான்று. இதே போன்று இலங்கையுடைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனா வந்த பொழுது நயினாதீவுக்கு விஜயம் செய்தார் முதல் ஜனாதிபதி. அப்பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்க அவர் ஒரு அமைச்சராக இருந்தவர், இப்பொழுது கௌரிய முன்னாள் ஜனாதிபதி, இவரும் அங்கு வந்திருந்தார். அவர் தொழில் அமைச்சராக இருந்திருக்க இளைஞர் விவகார அமைச்சர். நயினாதீவு மகா வித்தியாலயத்திலிருந்து ஒரு வாழ்த்துப்பாவை தந்தார்கள். அப்பொழுது நான் ப்ரொஃபஸர்சி அப்பா அதெல்லாம் இருந்தது, படித்து கொண்டிருந்தேன்.
ம். ம்.
என்னுடைய குரலுக்காக இந்த பாட்டை பாட சொல்லி தந்தார்கள். நான் பாடினேன். திரு ஜெயா ஜெயவர்த்தனா கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணார். அது பெரிய விஷயம்.
ஜே ஆர் மனதையே தமிழால் மாற்றி விட்டீர்கள்.
ஓ, அவர் பெரிய ஆச்சரியப்பட்டார்.
அதிசயம்தான்.
நான் அந்த வயசில் அப்படி பாடினதை நினைத்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், இதெல்லாம் அம்பாளுடைய அருட்சித்தம். அம்பாளுடைய அருள் இருந்தால்தான் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள், வெற்றி, நல்லூர், நுகர்ச்சி. இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருப்பது நுகர்ச்சி. இதை அனுபவித்துக் கொண்டிருக்கு உலகம். இந்த நுகர்ச்சி என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமானால் இருந்தால் இந்த தெய்வீகம் வேண்டும். இந்த தெய்வீகம் சும்மா வராது. தெய்வீக பாடல்கள் கூடாக இந்த தெய்வம் நமக்கு வருகிறது. ஏன்னா தெய்வீக பாடலில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு கருத்துக்களும் நம்முடைய உள்ளத்தை சென்றடைந்து வாயால் பேசுறது காதால உள்ளுக்கு போகுது. வாயால் கொடுக்க இயலாது காதுக்கு.
காது.
வாயால மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கின் உள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டரினத்தகத்தான், வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் என்று சொல்லுகின்றார். எனவே இந்த பாடுகின்ற இந்த பாடல்கள் சொற்பத பொருள் இருள் அறுத்து பாடப்படுகின்ற ஒரு பரம்பரை, ஒரு சாகித்ய இசை மரபு தமிழருடையது. வேறு யாருக்கும் இது கிடையாது. மற்ற பாடல்களுக்கெல்லாம் என்ன கருத்து இருக்கின்றது, அதில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்ன, எப்படி கடவுளை காண்பது தெரியாது. நான் சொன்னேன், மூன்று விடயங்கள் இந்த இசையாலே கட்டுப்படுத்தப்படுகின்றது. ஒன்று, எண்பத்தி நான்கு நூறு ஆயிரம் யோனி பேதத்திலே உற்பவித்திருக்கின்ற உயிர் வர்க்கங்கள் எல்லாம் இந்த இசைக்கு கட்டுப்பட்டு நிற்கின்றது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படுகின்றதாகிய வாயு ஆகாயம் என்று சொல்லப்படுகின்றதாகிய இந்த ஐந்து பூதங்கள் இசையால் கட்டுப்படுத்தப்படுகின்றது.